அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தை உணர்ந்த துர்காதேவியின் பாடல். தூயவளாகிய துர்கா தேவியை துதிப்போம் தினந்தோறும். தூயவளாகிய துர்கா தேவியை துதிப்போம் தினந்தோறும். நம் துயர்கள் வெளியேறும். மாயவன் தங்கை மங்கையர்க்கரசியால் மங்களங்கள் வந்து சேரும். நம் மனைகளில் குவிந்திடும் சீரும். மாயவன் தங்கை மங்கையர்க்கரசியால் மங்களங்கள் வந்து சேரும். நம் மனைகளில் குவிந்திடும் சீரும். நம் மனைகளில் குவிந்திடும் சீரும். தூயவளாகிய துர்கா தேவியை துதிப்போம் தினந்தோறும். நேயத்துடனே அன்னையுடைய நாமத்தினை நாம் சொல்வோம். நேயத்துடனே அன்னையுடைய நாமத்தினை நாம் சொல்வோம். தாயை நெஞ்சில் பதித்து கொள்வோம். தாயை நெஞ்சில் பதித்து கொள்வோம். நாயகியால் நாம் வல்லமை பெற்று தீயரின் கூட்டத்தை வெல்வோம். திரிசூலிதளம் நாடிச் செல்வோம். நாயகியால் நாம் வல்லமை பெற்று தீயரின் கூட்டத்தை வெல்வோம். திரிசூலிதளம் நாடிச் செல்வோம். திரிசூலித்தலம் நாடிச் செல்வோம். தூயவளாகிய துர்கா தேவியை துதிப்போம் தினந்தோறும். நம் துயர்கள் வெளியேறும். மாயவன் தங்கை மங்கையர்க்கரசியால் மங்களங்கள் வந்து சேரும். நம் மனைகளில் குவிந்திடும் சீரும். நோயனைத்தும் தூற்றுவாள், நம் நோக்கத்தை நிறைவேற்றுவாள். நோயனைத்தும் தூற்றுவாள், நம் நோக்கத்தை நிறைவேற்றுவாள். தாயன்புடன் அமுதூற்றுவாள், நம்மை தயவுடனே கடை தேற்றுவாள். தாயன்புடன் அமுதூற்றுவாள், நம்மை தயவுடனே கடை தேற்றுவாள். நம்மை தயவுடனே கடை தேற்றுவாள். தூயவளாகிய துர்கா தேவியை துதிப்போம் தினம்தோறும். நம் துயர்கள் வெளியேறும். மாயவன் தங்கை மங்கையர்க்கரசியால் மங்களங்கள் வந்து சேரும். நம் மனைகளில் குவிந்திடும் சீரும்.
பாய வைத்தாள் சூலாயுதத்தை பாவியாம் மைசனின் மீது. பாய வைத்தாள் சூலாயுதத்தை பாவியாம் மைசனின் மீது. தாயின் மகிமைக்கு இணையேது? மனக்காயத்தை ஆற்றிடும் கருணாகரிக்கு நாம் பூசுவோமத்தர் ஜவ்வாது. அந்த அம்பிகையால் மறையும் சூது. மனக்காயத்தை ஆற்றிடும் கருணாகரிக்கு நாம் பூசுவோமத்தர் ஜவ்வாது. அந்த அம்பிகையால் மறையும் சூது. பாய வைத்தாள் சூலாயுதத்தை பாவியாம் மைசனின் மீது. தாயின் மகிமைக்கு இணையேது? பாய வைத்தாள் சூலாயுதத்தை பாவியாம் மைசனின் மீது. தாயின் மகிமைக்கு ஈடிணையேது? மனக்காயத்தை ஆற்றிடும் கருணாகரிக்கு நாம் பூசுவோமத்தர் ஜவ்வாது. அந்த அம்பிகையால் மறையும் சூது. அந்த அம்பிகையால் மறையும் சூது. தூயவளாகிய துர்காதேவியை துதிப்போம் தினந்தோறும் நம் துயர்கள் வெளியேறும். தூயவளாகிய துர்காதேவியை துதிப்போம் தினந்தோறும் நம் துயர்கள் வெளியேறும். மாயவன் தங்கை மங்கையர்க்கரசியால் மங்களங்கள் வந்து சேரும். நம் மனையில் குவிந்திடும் சீரும். மாயவன் தங்கை மங்கையர்க்கரசியால் மங்களங்கள் வந்து சேரும். நம் மனைகளில் குவிந்திடும் சீரும். நம் மனைகளில் குவிந்திடும் சீரும். தூயவளாகிய துர்காதேவியை துதிப்போம் தினந்தோறும் நம் துயர்கள் வெளியேறும். நன்றி, வணக்கம்.